அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஜ்தா ஸஹ்வு. தொழுகையில் மறதியாக ஒரு ஃபர்லை முற்படுத்தினால் அல்லது பிற்படுத்தினால் அல்லது ஒரு வாஜிபை விட்டுவிட்டால் அல்லது ஒரு வாஜிபை திரும்ப திரும்ப செய்துவிட்டால் இவைகளுக்கு பரிகாரமாக ஸஜ்தா ஸஹ்வு செய்வது வாஜிப். வேண்டுமென்றே ஒருவர் ஒரு வாஜிபை விட்டுவிட்டால் தொழுகையை திருப்பி தொழ வேண்டும். கடைசி இருப்பில் அத்தஹியாத்து மற்றும் ஸலவாத் ஓதிய பின் சந்தேகம் வந்துவிட்டது. அதாவது 4 ரகாத் தொழுதேனா அல்லது 2 ரகாத் தொழுதேனா? இந்த யோசனையில் 3 தஸ்பீஹ் செய்யும் நேரம் அளவு தாமதித்து பின்னர் 4 ரகாயத்தும் தொழுதுவிட்டேன் என்று உறுதியான எண்ணம் ஏற்பட்டால் வாஜிபான சலாம் கூறுவதை தாமதப்படுத்தியதற்காக ஸஜ்தா ஸஹ்வு செய்ய வேண்டும். மறதியாக 2 ருக்கு செய்துவிட்டாலும் 3 சஜ்தா செய்துவிட்டாலும் சஜ்தா ஸஹ்வு வாஜிப். ஃபர்லு தொழுகையில் முந்திய இருப்பு அமராமல் எழுந்தபோது ஞாபகம் வந்துவிட்டது. சரியான நிலையை அடையாமல் இருந்தால் அப்படியே உட்கார்ந்து விட வேண்டும். எழுந்து நின்று விட்டால் சஜ்தா ஸஹ்வு செய்ய வேண்டும். தொழுகையில் அல்ஹம்து சூரா ஓத மறந்து துணை சூறாவை மட்டும் ஓதினாலும் அல்லது துணை சூறாவை ஓதிய பின் அல்ஹம்து சூரா ஓதினாலும் சஜ்தா ஸஹ்வு செய்ய வேண்டும். இருப்பில் அத்தஹியாத்து ஓத மறந்து அல்ஹம்து மற்ற துஆக்களை ஓதினாலும் சஜ்தா ஸஹ்வு செய்ய வேண்டும். தொழுகையில் ஒரு ஃபர்லை மறந்துவிட்டு அதற்காக சஜ்தா ஸஹ்வு செய்தால் தொழுகை கூடாது, திரும்பவும் தொழ வேண்டும்.